Hi friends, welcome to Pabeetha Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல் ரெசிபி தான் நம்ம இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது இல்லைங்களா? ஸோ விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் kara kozhukattai தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். kara kozhukattai ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. டூ டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. ஹாஃப் டீஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெடிக்கட்டும். ஸோ கடுகு வெடித்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கருகாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரமிளகா வந்து ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகா கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு வரமிளகா மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன் எங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கப்பில் தான் நான் வந்து கொழுக்கட்டை மாவு எடுக்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு கப்பு மாவுக்கு வந்து ரெண்டு கப்பு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கப் வந்து தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ தேங்காய் துருவல் வந்து ஃபோர் டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதித்த உடனே நம்ம கொழுக்கட்டை மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நல்லா கொதி வந்துருச்சு. ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு கொழுக்கட்டை மாவு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெடிமேட் கொழுக்கட்டை மாவு தான் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். சாஃப்டாகவும் நமக்கு வரும். ஸோ வந்து நான் கொழுக்கட்டை மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ண உடனே டக்குன்னு வந்து நம்ம கலரி விட்டுறலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை மாவு வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நமக்கு பேனில் வந்து ஒட்டாமல் வரணும். இந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இதை நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நம்ம கொழுக்கட்டையை வந்து பிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ கொழுக்கட்டையை வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச சேஃபில் வந்து நீங்கள் வந்து கொழுக்கட்டையை வந்து பிடிச்சிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு சேஃபில் வந்து கொழுக்கட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து நல்லா குண்டு குண்டுன்னு வந்து நான் கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இன்னொரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒல்லியாகவும் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ரெண்டு சேஃபில் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து வேக விட்டுறலாம். இட்லி பானையில் வந்து இது ரெண்டையுமே வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பானையில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஸோ வந்து கீழ்த்தட்டில் வந்து நம்ம சின்ன சின்னதாக ஒல்லியாக பிடிச்சிருக்க கொழுக்கட்டையை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதிகமாக இருந்ததுன்னா சின்ன சின்ன இதுக்கு வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து மேல் தட்டும் இருக்குது, பட் ஆனால் எனக்கு வந்து இன்னொரு பிளேட்டும் இருக்குது. ஸ்ட்ரீமிங் பிளேட்டு கொடுத்துருக்கறனால நான் அதில் வந்து பெரிய பெரிய குண்டு குண்டாக பிடிச்சிருக்கிற கொழுக்கட்டையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். மூடி போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரலும் நம்ம ஆவியில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ சூப்பரான சாஃப்டான நமக்கு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம இப்போ வந்து பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபைனலாக விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணிட்டோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறது வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான கொழுக்கட்டை வந்து ரெண்டு சேஃப்லேயும் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பால் கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த அந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த வீடியோவையும் கடைசி வரலும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.